ஆண்டவர் செய்த நன்மைகளுக்காக என்ன கைமாறு செய்வேன்? ஆண்டவர் செய்த நன்மைகளுக்காக என்ன கைமாறு செய்வேன்? ஆண்டவர் எனக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் நான் அவருக்கு என்ன கைமாறு செய்வேன்? மீட்பின் கிண்ணத்தை கையில் எடுத்து ஆண்டவரது பெயரை தொழுவேன். ஆண்டவரது பெயரை தொழுவேன். ஆண்டவர் செய்த நன்மைகளுக்காக என்ன கைமாறு செய்வேன்? ஆண்டவர் செய்த நன்மைகளுக்காக என்ன கைமாறு செய்வேன்? இதோ ஆண்டவருடைய மக்கள் அனைவரின் முன்னிலையில் அவருக்கு என் பொருத்தனைகளை நிறைவேற்றுவேன். ஆண்டவர் தம் அன்பர்களின் சாவு அவரது பார்வையில் மிக மதிப்புக்குரியது. ஆண்டவர் செய்த நன்மைகளுக்காக என்ன கைமாறு செய்வேன்? ஆண்டவர் செய்த நன்மைகளுக்காக என்ன கைமாறு செய்வேன்? ஆண்டவரே, நான் உண்மையாகவே உம் ஊழியன், நான் உம் பணியாள், உம் அடியாளின் மகன். என் கட்டுகளை நீர் அவிழ்த்து விட்டீர். நான் உமக்கு நன்றி பலி செலுத்துவேன். ஆண்டவராகிய உம் பெயரை தொழுவேன். ஆண்டவராகிய உம் பெயரை தொழுவேன். ஆண்டவர் செய்த நன்மைகளுக்காக என்ன கைமாறு செய்வே? ஆண்டவர் செய்த நன்மைகளுக்காக என்ன கைமாறு செய்வே?
ஆண்டவர் செய்த நன்மைகளுக்காக என்ன கைமாறு செய்வேன்? 19 இறைவசனங்கள் இந்த திருப்பாடல் 116 இருக்கின்றது. கிரேக்க மொழிபெயர்ப்பிலே இந்த திருப்பாடல் இரண்டு திருப்பாடல்களாக இருக்கிறது. அதாவது இறை வசனங்கள் 1 முதல் 9 முடிய 114வது திருப்பாடலாகவும், இறை வசனங்கள் 10 முதல் 19 முடிய திருப்பாடல் 115ஆகவும் கிரேக்க மொழிபெயர்ப்பிலே இருக்கிறது. இந்த இரண்டு திருப்பாடல்களிலும் ஒன்று சேர்த்து இந்த லத்தீன் வல்கேட்டிலேயே இது திருப்பாடல் 116ஆக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த திருப்பாடலிலே வருகிற இறை வசனங்கள் 3, 8, 15 இந்த இறைவசனங்களை ஒன்று சேர்த்து படித்து பார்க்கிற பொழுது சாவிலிருந்து விடுவிக்கப்பட்ட ஒரு அடியார் அந்த கொடுமை தலையிலிருந்து விடுவிக்கப்பட்டதற்காய் இறைவனுக்கு நன்றி செலுத்துவதை நம்மால் காண முடிகிறது. அப்படி நன்றி செலுத்துகிற பொழுது வெறும் நன்றியாக மட்டும் அது இருந்து விடாமல் ஒரு நம்பிக்கை கலந்த வேண்டுதலாகவும் ஒரு வாழ்க்கைக்கான ஒரு வேண்டுதலாகவும் இந்த இறைவசனங்களிலே நம்மால் காண முடிகிறது. பாபிலோனிய அடிமை தலையிலிருந்து திரும்பி வருகின்ற ஒரு அடியாருடைய பக்தி கலந்த ஒரு பாடலாக, விசுவாசம் கலந்த ஒரு நன்றி அறிதலாக, வேண்டுதலாக அது இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இந்த திருப்பாடல் 116 பெரிய புகழ்பாடல் என்று சொல்லலாம். ஏன் என்று சொன்னால், பாஸ்கா இரவிலே பாஸ்கா உணவை உண்ட பிறகு யூதர்கள் 4 திருப்பாடல்களை பாடுவார்கள். thirupadalgal 115, thirupadalgal 116, thirupadalgal 117, thirupadalgal 118. இந்த 4 திருப்பாடலிலும் ஒவ்வொரு யூதர்களும் இந்த பாஸ்கா உணவுக்கு பிறகு பாடுவார்கள். ஏன் என்று சொன்னால், இந்த 4 திருப்பாடல்களிலும் மிக முக்கியமான அந்த மீட்பு திட்டத்திற்குரிய காரியங்கள் அதிலே இருக்கிறது. என்னது அது? ஒன்று, உலகத்தினுடைய படைப்பு. இரண்டாவது, ஆபிரகாமினுடைய பலி. மூன்றாவது, இஸ்ரேல் மக்கள் எகிப்திலிருந்து வெளியேறிய ஒரு நிகழ்வு. இறுதியாக மெஸ்ஸியாவினுடைய வருகை. இந்த 4 திருப்பாடல்களும் இந்த புகழ்பாக்களிலே மையச் செய்தியாக இருப்பதால் இது ஒரு பெரிய புகழ்பாடல் என்று சொல்லி அழைக்கப்படுகிறது. இந்த கருத்தினை இன்றைக்கு நாம் தியானிக்கிற திருப்பாடல்கள் 116 நம்மால் காண முடிகிறது. அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு இறைவசனங்கள் 12 முதல் 13, 14 முதல் 15, 16 முதல் 17 இறை வார்த்தைகளை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு சில சொற்றொடர்களை நாம் புரிந்து கொள்வது நலம் பயக்கும் என்று நினைக்கிறேன். முதலிலே இறைவசனம் 13, மீட்பின் கிண்ணத்தை கையில் எடுத்து. மீட்பின் கிண்ணம்.
இது விவிலியத்தை படித்து பார்க்கிற பொழுது இந்த மீட்பின் கிண்ணம் என்பது பல பொருளிலே அது பயன்படுத்தப்படுகிறது. முதலிலே நன்றி செலுத்துவதற்காக திராட்சை ரசம் நிரப்பப்பட்ட கிண்ணம். எண்ணிக்கை புத்தகம் 28வது அதிகாரம் 7வது இறைவார்த்தை. இரண்டாவது, கடவுளுடைய சினமாகி கிண்ணத்திலிருந்து விடுதலை கொடுக்கிற கிண்ணம். நாம் வாசிக்கிறோம் எசாயா புத்தகம் 51வது அதிகாரம் 17வது இறைவார்த்தை, எரேமியா புத்தகம் 25வது அதிகாரம் 15வது இறைவார்த்தை. மூன்றாவது, துன்பத்தின் அறிகுறியாகிய கிண்ணம். எண்ணிக்கை புத்தகம் 5வது அதிகாரம் 16 முதல் 28. நான்காவது, உரிமை சொத்தாகிய கிண்ணம். thirupadalgal 16:5. இப்படி பல பொருள்களிலே இந்த மீட்பின் கிண்ணம் பயன்படுத்தப்பட்டிருந்தாலும் கூட இந்த திருப்பாடலிலே அந்த முதல் பொருளிலே அது பயன்படுத்தப்படுகிறது. என்னது? நன்றி செலுத்துவதற்காக திராட்சை ரசம் நிரப்பப்பட்ட ஒரு கிண்ணம். அதை கையில் எடுத்து ஆண்டவரை தொழுகிறோம், ஆண்டவரை கூவி அழைக்கிறோம், நன்றி புகழ் பாடல் பாடுகிறோம். அடுத்ததாக இறைவசனம் 15, ஆண்டவர்தம் அன்பர்களின் சாவு. அன்புக்குரியவர்களே, மரணம் என்பதை தவிர்க்க முடியாது. ஆனால் இந்த மரணம் catholic கிறிஸ்தவர்களாகிய நமக்கு ஒரு புது அர்த்தத்தை கொடுக்கிறது. ஏன் என்று சொன்னால், நாம் இறக்கிற பொழுது கடவுளுடைய அடியார்களாகிய நம் மரணத்தின் மூலம் கடவுளுடைய பாதத்தில் போய் சேருகிறோம். ஆக இறப்பின் மூலம் ஒரு மகிமையை பெறுகிறோம், ஒரு மாட்சிமையை பெறுகிறோம். எனவே இந்த மரணம் என்பது ஒரு அவமானத்துக்குரியது ஒன்றல்ல, தவிர்க்கப்பட வேண்டியதல்ல, அது ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டியது. ஏன் என்று சொன்னால், நாம் கடவுளுடைய அருகிலே செல்லுகிறோம், கடவுளுடைய அந்த ஒரு உன்னதமான மகிமையிலே பங்கெடுக்கிறோம். அதனாலதான் திருப்பாடல் 72:14 மற்றும் திருப்பாடல் 16:10 சொல்லுகிறது, படுகுழியை ஆண்டவர் காண விட மாட்டார். ஏன் என்று சொன்னால், நாம் ஆண்டவருடைய அருகிலே அவருடைய அந்த உன்னதமான பிரசன்னத்திற்குள்ளாக மகிமையான நிலைக்குள்ளாக நாம் கடந்து செல்கிறோம். இறை வார்த்தை 16 இப்படியாக வாசிக்கிறோம், உம் அடியாளின் மகன். அதே வார்த்தை திருப்பாடல் 86:16 வாசிக்கிறோம், உம் அடியாளின் மகன். அது என்ன உம் அடியாளின் மகன்? அதாவது அரசனுக்கு தன் அடிமை பெண்ணிடமிருந்து பிறந்த குழந்தைக்கு சில சலுகைகள் உண்டு. அரசனுடைய தனி கவனமும் அரசனுடைய பாதுகாப்பும் அரசனுடைய ஒரு தனிப்பட்ட சலுகையும் இருக்கிறது. அவன் அடிமையிடமிருந்து பிறந்த குழந்தையாக இருந்தாலும் கூட அரசனிடமிருந்து அந்த சலுகை இருக்கிறது. ஆக இந்த இஸ்ரேல் மக்கள் தங்களையும் அப்படி இந்த நிலையிலே உணர்ந்து கொள்ளுகிறார்கள். பாவத்தினால், அந்நிய தெய்வத்தை வழிபட்டதினால், கடவுளை மறந்ததினால் தாங்கள் அடிமைகளாக இருந்தாலும் கூட கடவுளுடைய பிள்ளைகளாக, கடவுளுடைய அந்த பாதுகாப்பையும் கடவுளுடைய தனிப்பட்ட சலுகையையும் கடவுளுடைய அந்த கொடுக்கிற ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு தகுதியுடைய மக்களாக தாங்கள் இருக்கிறோம் என்பதை உணர்ந்து கொள்ளுகிறார்கள். ஆக இந்த thirupadal 116 ஒரு மிக ஆழ்ந்த கருத்துக்களை நம் கண்முன்னே வைக்கிறது. அன்புக்குரியவர்களே, இந்த நாள் முழுவதும் இந்த திருப்பாடலை நாம் தியானிப்போம். இந்த திருப்பாடல் நமக்கு கற்றுக் கொடுக்கிற இந்த உண்மைகளை எல்லாம் நம் மனதிலே இருத்தி சிந்திப்போம், ஜெபிப்போமா? அன்பு தந்தையே இறைவா, இதோ நானும் ஆண்டவரே தாவீது அரசரோடு சேர்ந்து நன்றி கலந்த கிண்ணத்தை எடுத்து உமக்கு நன்றி செலுத்துகிறேன். நீர் என் வாழ்வில் செய்து வருகிற நன்மைகளுக்காய் நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவரே, வரும் நாட்களிலே மரண பயத்திலிருந்து விடுதலை கொடுத்து ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உம்முடைய பாதுகாப்பையும் சலுகையும் பெறுகிற பிள்ளைகளாகி நாங்கள் நன்றி சொல்லுகிற பிள்ளைகளாகவும் வாழ தொடர்ந்து எங்களை பயன்படுத்தும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவிலே மன்றாடுகிறோம். ஆமேன்.